பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.
திருச்செந்தூர் என்பது ஒரு மலை. ஆனால் இப்போ வந்து மலை கிடையாது. அப்போ அந்த மலை மேலே இருந்து பார்க்கும்போது சூரனுடைய அரண்மனையும் அதனுடைய தோற்றமும் மிக தெளிவாக தெரியுது. இவர் வந்து போர் புரிந்து சூரபத்மனை அந்த வேலால் அவர் பிளந்ததுக்கப்புறமா அந்த இரத்தக்கரையை இந்த முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய செல்வ செழிப்பு ஓங்கும் அப்படின்னு சொல்கிறத விட பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த கடலில் வந்து நீராடிட்டு அவரை போய் நமஸ்கரிக்கும் போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் சால்வ் ஆகும். மன துயரம் இல்லாத வாழ்க்கையை நமக்கு அமையணும் அப்படின்னா அந்த முருகனுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து மிக அற்புதமான காந்த சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய திருநீராகப்பட்டது நீங்கள் நெத்தியில் இடும் பொழுது நமக்கு எந்த விதமான மன தோய்வே இருக்காது. அது குடும்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை தீர்க்கக்கூடிய அற்புதமான கடவுள் வந்து திருச்செந்தூர் முருகன். வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு பார்த்தோம்னா சூரனை சம்சாரம் பண்ணுறதுக்காக இவர் அதை அவதரிச்சிருக்கிறாரு. இப்படி இவர் அவதரிக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரபாகுவோட படையோடு போய் அங்கே நிற்கிறார் திருச்செந்தூரில். திருச்செந்தூர் என்பது ஒரு மலை. ஆனால் இப்போ வந்து மலை கிடையாது. அது வந்து ஒரு சந்தன மலை அல்லது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செந்தூரம் கூடிய மலை அப்படின்னு சொல்லி பேர். இந்த செந்தூரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பயுமே வாழ்க்கையில் நமக்கு உதவக்கூடிய அல்லது வந்து பல விக்னங்களை விளக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த மலை மேலே இருந்து பார்க்கும்போது சூரனுடைய அரண்மனையும் அதனுடைய தோற்றமும் மிக தெளிவாக தெரியுது. அப்படி மிக தெளிவாக தெரியும் போது இங்கேருந்து அவர் படையெடுத்து போகிறாரு. அப்படி படையெடுத்து போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இங்கே வந்து முருகனை கூப்பிட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா குரு பகவான் தான் அவருடைய தவம் இருந்து இந்த இதை வந்து நீங்கள் வந்து இந்த முடிக்கணும்னு சொல்லி இவரை வந்து தேவருடைய சேனாதிபதியாக அமைக்கிறாங்க. இவர் அப்படி இவங்க அமைக்கும் பொழுது பார்த்தோமானால் இவர் வந்து போர் புரிந்து சூரபத்மனை அந்த வேலால் அவர் பிளந்ததுக்கப்புறமா அந்த இரத்தக்கரையை கழுவுறதுக்காக திருச்செந்தூரில் வந்து தோன்றார் மண்ணை கடல் பக்கத்தில். அதுதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குளத்திலேயே தீர்த்தத்திலேயே மிக அற்புதமான தீர்த்தம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இனிப்பு கலந்த நீராக இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம். அவருடைய வேல் பட்டதுனால அந்த தீர்த்தம் மிகவும் அற்புதமாகவும் மிக தெளிவாகவும் மனிதனுடைய பாவங்களை போக்கக்கூடியதாகவும் துயரத்தை போக்கக்கூடியதாகவும் இருக்கும். பொதுவாக நீங்கள் வந்து அந்த தீர்த்தத்தை வந்து வாங்கி தெளித்தாலும் அதை வந்து உட்கொண்டாலும் உங்களுடைய சகல விதமான குறைபாடுகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை நம்ம பார்க்கும்போது மூவர் சமாதின்னு சொல்லி நம்ம திருச்செந்தூரில் இருக்கோம். இந்த மூவர் சமாதியை முதல்ல நீங்கள் போய் நமஸ்கரிச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து முருகனை நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய செல்வ செழிப்பு ஓங்கும் அப்படின்னு சொல்கிறத விட பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். முருகனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக ஒருத்தர் குடும்பத்தில் பலவிதமான சிக்கல் இருக்கும். அதாவது திருமணம் ஆகாது, தொழில் நடக்காது, வாழ்க்கையில் துன்பமோ துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த கடலில் வந்து நீராடிட்டு அவரை போய் நமஸ்கரிக்கும் போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் சால்வ் ஆகும். எந்த விதமான குறைபாடுமே உங்களுக்கு இருக்காது. மனசில் ஒரு தெளிவு, நம்பிக்கை உங்களுக்கு இதெல்லாம் மிக அற்புதமாக இருக்கும். இதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையுமே கடவுள் வந்து கண்காணித்து கொண்டிருப்பார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்லும்போது வாழ்க்கையில் மன துயரம் இல்லாத வாழ்க்கையை நமக்கு அமையணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கணும். அப்படி நம்ம திருச்செந்தூர் முருகனை போய் பார்க்கும்போது மன தெளிவும் உடல் வலிமையும் செல்வ செழிப்பும் கூடுன்னு சொல்லி சொல்லும்போது அந்த முருகனுடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து மிக அற்புதமான காந்த சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை விட வந்து அங்கே தரக்கூடிய இந்த பன்னீர் இலையில் கொடுக்கக்கூடிய திருநீராகப்பட்டது நீங்கள் நெத்தியில் இடும் பொழுது உங்களுடைய கெட்ட கிரகங்கள், கெட்ட தோஷங்கள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் இது எல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புண்டு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெளிவாக தெரியும். நம்மளே நம்ம அதை உணரலாம். நமக்கு எந்த விதமான மனத்தோய்வே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நம்மளுடைய கணவன் மனைவி அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த கணவனுக்கு ஒரு விதமான குறைபாடு இருக்கும், அல்லது மனைவிக்கு ஒரு விதமான குறைபாடு இருக்கும். அதாவது நம்ம ஏதோ ஒன்று நம்ம ஒரு பொண்ணை பார்த்தோம் அல்லது மாப்பிள்ளையை பார்த்தோம் நம்ம சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லும்போது இருவருக்கும் மனப்பொருத்தம் வரவில்லை.
ஒரு குழந்தையை பெற்றுட்டு கூட மனப்பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும், பிரிவாங்க. அப்படி பிரியாமல் இருக்கணும், அந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குது, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்கும் பொழுது இந்த திருச்செந்தூர் முருகனை போய் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரிவினை கண்டிப்பாக தீரும். அதாவது குடும்ப தோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை தீர்க்கக்கூடிய அற்புதமான கடவுள் வந்து திருச்செந்தூர் முருகன். அதே மாதிரி திரு அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமியுடைய அருளாசியும், செந்தூர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது செந்தில் வடிவேலனுடைய ஆசியும் நமக்கு கிடைக்கும்போது வாழ்க்கையில் எந்த தொழில் செஞ்சாலும் உங்களுடைய தொழில் வந்து அபாரமாக வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த திருச்செந்தூர் முருகனை நம்ம தரிசிக்கும் போது ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை விட நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான மன கஷ்டம் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது, மன சோர்வு இருக்கும், எந்த குறையுமே உங்களுக்கு வந்து மிக மிக அற்புதமாக தெரியும். ஏன்னு கேட்டால் எல்லா குறையும் ரொம்ப பெருசுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி குறைகள் எதுவும் இருக்காது. அதாவது வாகன தோஷம் இருக்காது, வாழ்க்கையில் மனத்தோய்வு இருக்காது. நமக்கு என்னென்ன தேவையோ அதை அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் வந்து திருச்செந்தூர் முருகன். ஆக திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இடமிருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் துயரமே என்பது இருக்காது. ஏன்னா இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஏற்ப நம்மளுடைய துயரம் அதிகமாகும். அப்போ இடமாக நின்று நம்ம கடவுளை நம்ம நமஸ்காரம் பண்ணோம்னா நம்மளுடைய துயரங்கள் அனைத்தும் தீரக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக இருக்கும். மனசில் ஏதாவது தோய்வு இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு பாருங்கள். குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து குரு பகவானுடைய வாசம் அப்படிங்கிறதுனால, குரு பகவான் அங்கேயே தவம் இருந்ததுனால பொதுவாக வந்து குரு தோஷம் உள்ளவர்கள், அதே மாதிரி வந்து அந்த ஏழுக்கு, அதாவது கன்னி லக்னத்துக்கு ஏழுக்குரிய குரு பகவானுடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன லக்னமாக இருக்கும். மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழுக்குரிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனுசு ராசியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் மனைவியினால் குறை ஏற்படும், தாம்பத்திய குறை ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது இந்த குறையை வந்து முழுமையாக தீர்க்கக்கூடியவர் வந்து முருகப்பெருமான். இந்த திருச்செந்தூர் முருகனை காலையில் நீங்கள் அதிகாலை 5 மணிக்கு நமஸ்கரிச்சுட்டு, அதாவது கடலில் குளிச்சுட்டு நீங்கள் போய் வரிசையில் நின்று கடவுளை வழிபாடு செஞ்சீங்கன்னா முருகப்பெருமான் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இல்லற சுகத்தை வந்து அதிகப்படுத்துவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மனசுக்கு ஏற்ப உங்களுக்கு அதே மாதிரி அந்த இல்லற சுகம் மட்டும் கிடையாது, செல்வ செழிப்பு மட்டும் கிடையாது, புத்தர்களுக்கு ஏற்படக்கூடிய சகல விதமான தடைகளையும் உடைத்தெறியக்கூடியவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கல்வியில் வந்து நல்ல ஒரு அதாவது மேன்மையை கொடுக்கக்கூடியவராக இருப்பார் இந்த முருகப்பெருமான். அதாவது குழந்தைங்களுக்கு கல்வி தடைப்படுது, புத்தியில் வந்து மூளையில் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக ஞாபக சக்தி குறையுது அப்படின்னீங்கன்னா நீங்கள் போய் murugan, அதாவது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவரை வழிபாடு செய்யலாம். அல்லது வந்து அவருடைய திருச்செந்தூர் முருகன், அதாவது வாழை இலையோடு இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை முருகனை கொண்டாந்து வீட்டில் வச்சு நீங்கள் அதுக்கு வந்து உபவாசம் செய்யலாம். அதாவது டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அவரை கூப்பிட கூப்பிட தான் படம் வாங்கி வச்சா மட்டும் உங்களுக்கு வந்து அந்த தெய்வம் வராது. நீங்கள் வந்து அதனுடைய ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி நீங்கள் வந்து ஸ்லோகம் சொல்கிறதுனா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வெறும் முருகா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டீங்கனாலே போதும். ஒரு 10 வாட்டியோ 100 வாட்டியோ உங்களால் எவ்வளவு தரம் முடியுமோ அவ்வளவு தரம் நீங்கள் வந்து அந்த முருகனை வேண்டும் போது அந்த முருகன் உங்கள் வீடுங்கள்லேயே வந்து உக்காந்துருவார். அப்போ 27 வாரம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் முருகனை வழிபாடு செய்கிறதும் அல்லது வியாழக்கிழமை வழிபாடு செய்வதும் அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய வந்து பலவிதமான தொந்தரவுகளையும் மன சிரமங்களையும் குறைப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒருத்தருக்கு தொழில்துறையில் நிறைய சிரமங்கள் இருக்குது, தொழில் வளர்ச்சி ஆகலை அல்லது வந்து நிறையா வந்து நஷ்டம் ஏற்படுது அப்படின்னு நம்ம சொல்லும்போது வியாழக்கிழமையில் இருக்கக்கூடிய முருகன், அதாவது வந்து திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மன தோய்வே இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, தொழில் அபார வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய இல்லறத்தில், அதாவது கணவன் மனைவி அல்லது வந்து மகளுக்கோ மகனுக்கோ திருமண யோகம் ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து முருகனை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து சகல விதமான மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை விட என்னன்னு பார்த்தீங்கன்னா தோய்வில்லாத வந்து இன்பமும் கிடைக்கும் உங்களுக்கு. அதாவது வாழ்க்கையில் தோய்வே இருக்காது, சிரமமே இருக்காது. அந்த இன்பத்தை கொடுக்கக்கூடியவர் murugan அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆகவே திருச்செந்தூர் முருகனை ஒவ்வொரு மனிதனும் வருஷத்துக்கு ஒரு முறை வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா அவருடைய படங்களை வாங்கி வச்சு அவருக்கு வந்து நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரம் செய்யும்போது உங்களுடைய எண்ணங்கள் முழுவதுமாக வெற்றி அடையும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பட்டுன்னா பச்சையப்பாஸ் தான். காஞ்சிபுரம் பச்சையப்பா சில்க்ஸ்.